வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய முன்னோர்கள் நம்ம வீட்டு பக்கத்திலே இருக்கிற மூலிகைகளை சாப்பிட்டு உணவாகவும் மருந்தாகவும் எடுத்து உடம்பை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிட்டாங்க. அவங்க நோய் நொடி இல்லாமல் 100 வயசு வரைக்கும் ஆரோக்கியமாகவும் அதே நேரத்தில் ரொம்ப வலிமையாகவும் இருந்தாங்க. ஆனால் நம்ம அந்த மாதிரி மூலிகைகள் எல்லாம் மறந்துட்டோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்னோட கிராமத்தில் இருக்கிற சில மூலிகைகளை பற்றியும் நான் கேட்டது, படித்தது, தெரிஞ்சுக்கிட்டதை வச்சு அனுபவமாக நேராக பார்த்ததையும் வச்சு சில பயன்களை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது தொட்டாச்சினிங்கி. இது காந்த சக்தி நிறைஞ்ச ஒரு தெய்வீக மூலிகை. இதை வாத நோய்களுக்கும் சிறுநீர் பிரச்சனையான நோய்களுக்கும் இதை யூஸ் பண்ணுவாங்களாம். இந்த மாதிரி மூலிகைகளை நம்ம யூஸ் பண்ணும் பொழுது பெரியவங்களுடைய அறிவுரைகளை நம்ம கேட்டுட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சிறுகண் பீளை, கூரை பூன்னு சொல்லுவாங்க, பொங்கல் பூன்னு சொல்லுவாங்க. நம்ம பொங்கல் சமயத்தில் இது மாவிலை வேப்பிலை எல்லாம் சேர்த்து நம்மளுடைய காப்பு கட்டுறது அப்படி சொல்லி நம்ம வீட்டு நில வாசலில் கட்டியிருப்போம். இந்த சிறுகண் பீளை சிறுநீரக கற்களை கரைக்கக்கூடியது, கிட்னி ஸ்டோன் கரைக்கக்கூடியது. இது மருந்தை எடுத்துக்கிறத நான் நேரடியாக பார்த்துருக்கேன், நல்லா பயன் கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது பெருந்தும்பை பேய் மிரட்டி. நான் என்னோடய குலசாமி கோயிலுக்கு போகும்பொழுது இந்த செடியை பார்த்துட்டு அங்கேருந்து தோண்டி கொண்டு வந்து என்னோடய வீட்டில் வச்சு அதில் இருந்து விதை பரவி இப்போ ரோடு ஃபுல்லாக பெருந்தும்பையாக தான் இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கு இதில் அந்த விளக்கு போடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதோடைய பூக்களும் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த செடி நம்ம வீட்டில் இருக்கும் பொழுது நிறைய பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். அதே நேரத்தில் நம்ம வீட்டுக்கு விஷ பூச்சிகள் எதுவும் வராது. இது ரொம்ப அதிர்ஷ்டம் வாய்ந்த மூலிகை செடி. இந்த பேய்மிரட்டி மூலிகையில் நம்ம விளக்கு ஏற்றும் பொழுது வீட்டுக்கு நல்ல பாசிட்டிவிட்டியும் வீட்டுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. நான் இதில் அடிக்கடி விளக்கேற்றிருக்கேன். அடுத்து இப்போ நீங்கள் பார்க்குறது கிராமத்தில் இருக்கிற ஒரு ஃபேஷன் ஃப்ரூட்டு. இந்த செடியை பூனைக்கண் பழம் செடி அப்படின்னு எங்களுடைய ஊர் சைடு சொல்லுவாங்க. நான் இதில் இருக்கிற அந்த பழம் திராட்சை பழம் மாதிரி இருக்கும். அதை நான் இப்போவும் எடுத்து அடிக்கடி சாப்பிட்டுட்டு இருப்பேன். அதை விட இந்த பூக்கள் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே நம்ம வீட்டுக்கு முன்னாடி நிறைய படர்ந்து இருக்கும். இந்த பூக்களை பார்க்கும் போதே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்படி தான் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பாதுகாப்பாக அது உள்ளே அப்படி இருக்கும். நல்லா பழம் நல்லா மஞ்சள் கலர் ஆனதுக்கப்புறம் அதில் இருக்கிற பழங்களை எடுத்து சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அடுத்து இப்போ நம்ம பார்க்குறது துத்தி. எங்கே பார்த்தாலும் வளர்ந்து அடர்ந்து போய் கிடக்கும். நான் கலவை கீரைகள் செய்யும் பொழுது துத்தியோடைய அந்த இளம் இலைகள் இருக்கும் இல்லையா, அந்த இலையெல்லாம் எடுத்து நான் கலவைக்கீரை செய்யும் பொழுது யூஸ் பண்ணிக்கிருவேன். துத்தி வந்து மூல நோய்களுக்கு சிறந்த மருந்து. இதை துத்தியை வந்து இளம் இலைகளை எடுத்து நல்லா ஒரு 6-7 இலை அந்த மாதிரி எடுத்து மிக்சியில் தயிரோடு சேர்த்து நல்லா அடிச்சுட்டு அப்படியே காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடும் பொழுது தொடர்ந்து ஒரு 4-5 நாள் சாப்பிடும் பொழுது மூல நோய்கள் வந்து குறையிறதையும் அது குணமாகிறதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து விளக்கெண்ணெயில் வந்து இந்த துத்தியை வதக்கிட்டு யூஸ் பண்ணுவாங்க. அப்போவும் இந்த மூல நோய்கள் வந்து முற்றிலும் குணமாகும். சாயந்தரம் ஆனால் போதும், எங்கே பார்த்தாலும் மஞ்சள் கலரில் அழகான துத்தி பூக்கள் பார்க்குறதுக்கேவும் 1000 கண்ணு வேணும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கும். பார்க்க ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது நாயுருவி. நாயுருவிலே 2 வகை இருக்குது. இது பச்சை கலர் நாயுருவி, இன்னொரு செந்நாயுருவின்னு இருக்குது. அதுவும் ஒரு இடத்துல இருக்குது. நான் பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த இடம் ஃபுல்லாக நாயுருவி தான் நிறைஞ்சிருக்கு. இதுவுமே வந்து நம்ம கலவைக்கீரை போடும் பொழுது நான் எடுத்துக்கிருவேன். அதோட இதோடைய வேர்கள் வந்து நல்லா பெருசானதுக்கப்புறம் இதில் வேர்களை எடுத்து நம்ம நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நம்ம பல் விளக்குறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் பல்ல வர்ற எல்லா நோய்களும் தீரும். இனிமே தான் நாங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்க்குறது முடக்கத்தான். முடக்கத்தான் எங்கே பார்த்தாலும் இருக்கும். நான் வந்து அடிக்கடி வந்து முடக்கத்தான் ஆயில் செஞ்சு வச்சுக்கிருவேன். நல்ல நிலை நல்லா நிறைய முடக்கத்தான் கீரைகளை மட்டும் பறித்து எடுத்து ஒரு வெது வெதுப்பான இருக்கிற நல்லெண்ணெயில் முடக்கத்தான் கீரைகளை போட்டு கரெக்டாக ஆவி வரும் பொழுது நான் ஆஃப் பண்ணிடுவேன். அதை வந்து நம்ம கை கால் வலி இந்த மாதிரி வரும் பொழுது நான் முடக்கத்தான் தைலமாக அதை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி நம்ம முடக்கத்தான் தோசை இந்த மாதிரி நாங்கள் யூஸ் பண்ணிக்கிடுவோம். அடுத்து எங்கே பார்த்தாலும் நிறைஞ்சி இருக்கிற எரிக்கையில் இந்த பூக்களை நம்ம பிள்ளையாருக்கு யூஸ் மாலையாக கட்டுவோம் இல்லையா, இந்த இலைகளை வந்து செங்கலை வந்து நம்ம ஸ்டவ்வில் நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அது மேலே இந்த இலையை வச்சு நம்ம குதிங்கால் வலி வரும் பொழுது அந்த இடத்துல வச்சு குதிங்காலில் ஒத்தடம் கொடுத்தோம்னா வலிகள்லாம் போயிடுது. அதை நாங்களே பண்ணியிருக்கோம். அடுத்து நீங்கள் பார்க்குறது சிறு நெருஞ்சில். பெருநெருஞ்சில் இருக்குது. அதே மாதிரி இது சிறு நெருஞ்சில். எங்கே பார்த்தாலும் நிறைய நிறைஞ்சிருக்குங்க. செப்பல் போடாமல் எங்கள் வீட்டு பக்கம் போகவே முடியாது. எங்கே போனாலும் குட்டி குட்டியாக இருந்துட்டு காலில் பயங்கரமாக குத்திடுவாங்க. பார்க்குறதுக்கு குட்டி குட்டி மஞ்சள் பூக்களோடைய ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். எங்கள் ஏரியாவிலே நிறைய இருக்கும். நான் காலையில் வீடியோ எடுத்ததுனால அவ்வளோவா நிறையா மலராமல் இருக்குது. நிறையா மூலிகைகள் இன்னும் இருக்குது, நம்ம வீட்டை சுற்றியே இருக்குது. காலையில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். பார்ட் 2வாக வந்துட்டு நம்ம மாடி தோட்டத்தில் இருக்கிற மூலிகைகளையும் அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் நம்மகிட்ட இருக்கிற எக்ஸ்ட்ரா மூலிகைகளையும் மூணாவது வீடியோவாக நான் அப்லோட் பண்ணுறேன். இது நம்ம வீட்டில் இருக்கிற வெட்டி வேர் கிட்டத்தட்ட 10 மாதத்துக்கு அப்புறம் இப்போ தான் பூத்துருக்கு. வெட்டி வேர் வந்து பூக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அந்த வேரை வந்து எடுக்கணும்னு சொல்லுவாங்க. இந்த வேர் வெட்டி வேர் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணுற வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன் உறவுகளே.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு உறவுகளே, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட்ஸ்க்காக காத்துட்ருக்கேன். Thank you for வாட்சிங்.